Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 4 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு வந்துட்டேன். பசங்க வந்து 7 மணிக்கு டியூஷன் அனுப்பியிருக்கேன். இப்போ 9 மணிக்கு வந்துடுவாங்க. கடலைப்பருப்பு ஆல்ரெடி ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பூரணம் ரெடி பண்ண போகிறேன். ஆக்சுவலி வந்து பூரணம் நம்ம மாவு அந்த அரைச்சி கூட ரெடி பண்ணலாம். கடலைப்பருப்பை நான் வந்து அரைக்காமல் ஜஸ்ட் லைட்டாக மேஷ் பண்ண மாதிரி பண்ணியிருக்கேங்க. இப்படியும் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப மேஷாக இருந்தால் பிடிக்கும்னால அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இந்த பூரணம் ரெடி பண்ண அப்புறம் கொஞ்சமாக வந்து கையில் வந்து தண்ணி தொட்டு நான் இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேன். மாவில் போட்டு பொரிச்செடுக்க கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி கரண்ட் வந்து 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 போயிட்டுருக்கு, அதனால விட்டு விட்டு எரியுது. அதுக்கப்புறம் மைதா மாவில் இந்த மாதிரி மிக்சிங் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ரெடி ஆகலை, இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் போட்டு சுழியம் எல்லாத்தையும் வந்து செஞ்சு எடுத்துடுறேன். ஆக்சுவலி நம்ம உளுந்தம் பருப்பு கூட அரைச்சி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சுழியம் செஞ்சுட்டேங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. ஆக்சுவலி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உளுந்தம் பருப்புலேயும் நம்ம போட்டு எடுத்து பொரிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து செம சூடாக இருந்தது, ஓப்பன் பண்ணவே முடியலை. இப்போ வந்து மாவு வந்து நேற்று விலாக்லேயே பார்த்துருப்பீங்க, ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவுலேருந்து தோசை ஒரு 2 தோசை ஊற்றிட்டு பசங்களுக்கு வந்து கொஞ்சமாக சட்னி வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. 2 பேருக்கும் வந்து சுழியுமே வந்து காலையில் அவல் சாப்பிட்ருந்தாங்கனால இப்போ வந்து வெறுமனா தோசையோட கொடுத்துட்டேன். சுழியம் 2, இது தோசையும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாங்க. சுழியம் வந்து ஆக்சுவலி நிறைய விதமாக இங்கே வந்து ஒடிசாவில் காரம் மட்டும் தான் செய்வாங்க. அதாவது ஆலு சாப் அப்படின்னு சொல்லி. ஸ்வீட்டாக வந்து குழந்தைங்க இது வரைக்கும் நான் சென்னையில் இருக்கும்போது ஒரு தடவை செஞ்சுருக்கேன். மோஸ்ட்லி நிறைய தடவை செய்யலை. இப்போ செஞ்சவொடனே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. இப்போ ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு காலையில் வேலை முடிஞ்சுது. ஆக்சுவலி ஸ்கூலில் வந்து பசங்களுக்கு லீவு இப்போ 10 நாள், அதனால் வீட்டில் தான் இருக்காங்க. மதியத்துக்கு வந்து என்ன சாப்பிட வேணும்னு கேட்டதுக்கு தயிர் சாதம் செய்ய சொல்லி கேட்டாங்க. ஆக்சுவலி வந்து நான் வேறு ஏதாவது கேட்பாங்க செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா தயிர் சாதம் கேட்டாங்க. நிறைய தடவை வந்து பசங்க அடிக்கடி தயிர் சாதம் செய்ய சொல்லி கேட்பாங்க. வெளியே செம்ம மழைங்க, ரொம்ப நேரம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தயிர் சாதம் செஞ்சுட்டு ஊறுகாவோட சாப்பிட்லான்னு சொல்லி எடுத்து வச்சேன். எங்கள் மாமனார் வந்து எனக்கு சாதா தர்காரி செய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலி அந்த பக்கம் வீட்டில் டால்மா சாதம் குழம்பெல்லாம் செய்கிறாங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு சாதா குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசை. அதனால் தனியா மட்டும் அரைச்சி சீரகம் பவுடரு, அப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், அப்புறமா வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு இந்த எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு அதில் காய்கறி எல்லாத்தையும் போட்டு ஒரே ஒரு கலக்கு கலக்கி அதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து தேங்காய் துருவல் இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதாங்க. கெட்டியாகி திக்காகி குழம்பு ரெடியாகி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கணும். அதான் எங்கள் மாமனோட சாதா தர்காரி.
இப்போ வந்து அவங்களுக்கு வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் போடாமல் இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்கும், சாப்பிடுவாங்க விரும்பி. அதனால் வந்து செஞ்சுருந்தேன். அந்த பக்கம் வீட்டில் சாப்பாடு தால்மா செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெளியில் வந்து பார்த்தா மழை நின்றுடுச்சு. இப்போ தான் மழை தபதபன்னு பேஞ்சிட்டு இருந்து உடனே நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் பறவை அணில்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அரிசி போட்டால் அணில் வந்து எல்லா பறவைங்களையும் வந்து விரட்டி விட்டுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஜாலியாக இருந்தது. ரொம்ப வந்து அவங்கள விரட்டி விட்டுட்டு இவங்க மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதனால சரி இன்னும் கொஞ்சம் அரிசி கொண்டு வந்து அந்த பக்கமாக தனியாக போட்டுட்டேன். இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் அரிசியை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். பசங்க வந்து வீட்டிலேயே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. கரண்ட் வேறு இல்லை, அதனால் ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க. கரண்ட் இருந்தால் கொஞ்சம் நேரம் டிவி பார்ப்பாங்க. லேப்டாப் வந்து ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் பேட்ரி எல்லாம் ப்ராப்ளமாக இருக்குன்றனால நம்ம அப்படியே வந்து ஒரு சில டைமில் மட்டும் யூஸ் பண்ணிருக்கோம். கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கனால கரண்ட் இருந்தால் சரி சார்ஜ் போட்டு பார்த்துருப்பாங்க. வீட்டில் இருக்கிறதுனால அப்படியே இந்த பக்கம் வந்து பறவைங்களெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. பறவை அந்த அணில்லாம் பண்ணுறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் எல்லா பக்கமும் தனித்தனியாக வந்து அரிசியை போட்டுட்டு அவங்க ஒரு பக்கம் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் வந்து சமைச்சு முடிச்சிட்டேன் ஆல்ரெடி. தயிர் சாதம் ஒரு 2 மணி போல் ஆயிடுச்சு. சரி பசங்களை சாப்பிட்டு கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து தயிர் சாதமும் வெறும் ஊறுகாய் தான், வேறு எதுவும் வச்சு கொடுக்கல. வெறும் தயிர் சாதம் ஊறுகாய் மட்டுமே. மழை வந்துட்டு இருந்ததுனால பசங்களை கடைக்குமே அனுப்பலை. திடீர்னு மழை திடீர்னு வெயில் வரதுனால அப்புறமா நனைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சாதம் தயிர் சாதமும் ஊறுகாவுமே வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட சொல்லி எழுப்புனா சரி எழுப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கை காலெல்லாம் பிடிச்சி விடலான்னு சொல்லிட்டு கை கால் அமுத்தி விட்டேன். ஆக்சுவலி வந்து நம்ம வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு முடியலன்னா நம்ம கை கால் அமுத்தி விட்டால் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 10 நிமிஷமாச்சும் உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக பெரியவங்களுக்கு சேவை பண்ணுங்கள். கை கால் அமுத்தி விடுங்க, ரொம்பவே நல்லது, புண்ணியம் கிடைக்கும். அதோட உங்களால் முடியல அப்படின்னாலும் பசங்களுக்காகச்சும் சொல்லிக் கொடுங்க. சின்ன பசங்க விளையாடுற டைமில் ஒரு 10 நிமிஷமாச்சும் பெரியவங்களுக்கு கை கால் வந்து பிடிச்சி விட சொல்லுங்கள். கண்டிப்பாக நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நானும் அந்த மாதிரி எப்போல்லாம் வந்து நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் அமுத்தி விடுவோம். ஹஸ்பண்டும் சரி நானும் சரி எங்கள் பசங்களுமே சரி. அப்புறமா வந்து பசங்க வந்து அப்பாவுக்கு அமுத்தி விட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மிதிக்க சொல்லுவாங்க. மிதிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா டைட்டாக அமுக்கணும். பசங்க அமுக்குனா குழந்தைங்கள அமுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மிதிக்க சொல்லுவாங்க. அப்போ கூட பசங்க வந்து ஒரு சில டைமில் அமுக்கி விடுவாங்க, ஒரு சில டைமில் மிதித்து விடுவாங்க. அதுக்கப்புறமா சுசியம் வந்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நானே வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன், பாதி சாப்பிட்டுட்டேன் ஆக்சுவலி. அப்புறம் எங்கள் மாமியார் வந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தேன், அவங்களும் சாப்பிட்டாங்க. தயிர் சாதம் வந்து நல்லா இந்த மாதிரி குழஞ்ச மாதிரி பால் தயிர்லாம் போட்டு நல்லா செஞ்சுருந்தேன். நல்லா இருந்தது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலி நானே செஞ்சு நானே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, ஆனால் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு தயிர் சாதம் மதியத்துக்கு ஊறுகாவோடு வச்சு சாப்பிட்டோம். 3 பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மதியத்தில் பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் கொஞ்சம் ப்ராடக்ட், அது வரணும்னு சொல்லி மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் லைவ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங் டைமில் இன்றைக்கி லைவ் பண்ணேன். ஈவினிங்க்கு வந்து கொஞ்சம் அந்த பக்கம் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கனால நான் வந்து மத்தியானமே லைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முடித்தேன். கரெக்டாக வந்து ஒரு 4-5 மணி ஆயிருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட்லாம் நான் வந்து நான் வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணுவேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம வீடியோஸில் வந்து நான் வந்து ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பேன். இதெல்லாம் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து ஆக்சுவலி காமியா சத்து, ஃபைபர், ப்ரோட்டீன் இதெல்லாம் வந்து என்ன ப்ராடக்ட் வந்து நல்லாயிருக்கும், அதனால் வந்து நான் போட்டிருக்கேன். மற்றபடி அட்வர்டைஸு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் வீட்டில் யூஸ் பண்ணேன், நல்லா இருந்தது டேஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அதனால் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள், எந்த பொருள்லாம் கொஞ்சம் காலி ஆகிடுச்சோ அதெல்லாம் வாங்கியிருந்தேன். சம் ஆஃபர்ஸ்லாம் பார்த்து இந்த சாக்கோஸ்லாம் வந்து இந்த 10 ரூபா ப்ராடக்ட்டு, இது வந்து அந்த மாதிரி ஆஃபரு. ஆல்மண்டும் முந்திரியும் வந்து இதில் வந்து ரேட்டு 600 கிட்டே போட்டிருக்காங்க, எனக்கு வந்து 400 வந்தது. அதுக்கப்புறம் வீட்டாமேரி பிஸ்கட் ஒன்று, அதுக்கப்புறமா சோன் பப்படி பேக்கெட்டு, அதை 80 ரூபா, அது 40 ரூபா ஆஃபரு. ப்ளஸ் வந்து கருப்பு கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, இந்த ஊதுவத்தி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி கடையில் 110 போட்டிருக்காங்க அதில். ஆனால் ஆஃபரில் வந்து 30 ரூபா வரும். அதனால் இந்த ஊதுவத்தி வந்து வீட்டுக்கு மாதத்துக்கு ஒரு 2ஓ 3ஓ வந்து வாங்கிடுவேன். இந்த மாதிரி அப்பப்போ வந்து ப்ராடக்ட் வேணுன்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிப்பேன். இந்த திராட்சை, அதுக்கப்புறம் இந்த முந்திரி, இது இந்த பாதாம், இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து அடிக்கடி வந்து வாங்குவேன். அதனால் இப்போ வாங்கியிருக்க பொருட்கள் வந்து இன்றைக்கி நான் வாங்கினது 900 ரூபா வந்தது. ஆக்சுவலி 915 ரூபா. இன்னொரு ப்ராடக்ட் வந்து 15 ரூபா போட்டிருந்தேன், அது வந்து கொடுக்கல. அதனால் அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்ததில் 900 ரூபா வந்தது. இதை வந்து வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சேன். அதுக்கப்புறமா ஈவினிங் டைமு அப்பா கொஞ்சம் டீ போட்டு கொடுத்துட்டு ரஸ்க்கு வந்து வாங்கிட்டு வந்ததில் அப்பா கொஞ்சம் கொடுத்தேன். அப்பா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி பொருள்லாம் கொஞ்சம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து தசரா. ஆக்சுவலி வந்து தமிழ்நாட்டில் 1ஆம் தேதி இல்லைங்களா, ஒடிஷாவில் வந்து 2ஆம் தேதி. அதனால் சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு சாமியோட தாலி, இது தாலி வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய துணியில் கட்டி சாமிக்கு வந்து அலங்காரம் நல்லா தெரியணுன்றதுக்காக அவங்க கழுத்தில் போடும்போது இந்த மாதிரி ரெடி பண்ணி தைச்சி வச்சுருந்தாங்க. நான் வந்து அதை பிரித்து கொடுத்தேன். இப்போ வந்து பூஜை நாட்களில் ஒரு சில டைமில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து சாமி வேலையை பார்க்குறது கண்டிப்பாக பெரிய பாக்கியமாக நினைப்பேங்க. அவ்வளோ வந்து புண்ணியம் பண்ணியிருப்பேம்மான்னு நினைப்பேன். சாமி வேலையை பண்ணுறதுக்காகவே நான் வந்து பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் பிரித்து எடுத்து வச்சுட்டு தாலியை வந்து இந்த மாதிரி கயிறில் வந்து பார்த்து பொறுமையாக பத்திரமா வந்து பிரித்து எடுத்துகிட்டு தாலியிலேருந்து அந்த துணியை வந்து பிரிச்சுட்டு சொன்னாங்க அப்பா. ஏன்னா அப்படியே வந்து சாமிக்கு பூவில் வச்சு இந்த தடவை சாமிக்கு அலங்காரம் பண்ண போகிறாங்க. அதனால் இப்படி எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த துணி வந்து புடவை வந்து சாமியோட புடவை தான். ஆக்சுவலி சாமிக்கு நிறைய பேர் வந்து சாமி பொருட்கள் எல்லாம் கொடுப்பாங்க, வேண்டுதல் வச்சுப்பாங்க. அம்மன்கிட்ட இந்த மாதிரி புடவை வாங்கி கொடுப்பாங்க. காசு வந்து ஒரு சிலர் கொடுப்பாங்க, ஒரு சிலர் நெய், குங்குமம், ஊதுவத்தி இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. சாமி ரொம்ப பக்தியான அம்மனுங்க. நான் இந்த வீடியோலேயே ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணியிருப்பேன், ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. நான் வீடியோவில் வந்து இன்னும் ஃபோட்டோஸ்லாம் நிறைய வந்து நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே அம்மன் ஃபோட்டோ நிறைய தடவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நிறைய பேர் வேண்டுதல் வச்சுக்கிட்டு சாமிக்கு வந்து வெள்ளி பொருட்கள், பித்தளை பொருட்கள், புடவை, நெய், குங்குமம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுக்குற காட்டன் புடவைங்க ரொம்ப அதிகமாக இருக்கும் கோயிலில். அதில் ஒரு புடவையில் இந்த மாதிரி கட்டி அப்போ வந்து ரெடி பண்ணி சாமிக்கு இப்போ அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். நாளைக்கு தசராவில் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. ஆக்சுவலி இன்றைக்கி எடுக்கிற வீடியோ நாளைக்கு அந்த மாதிரி தான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து எடுத்தது 1ஆம் தேதி, நான் 2ஆம் தேதி அப்லோட் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் மாற்றி மாற்றி அப்லோட் பண்ணுவேன். இப்போ பிரித்து எடுத்துட்டேன். பிரித்து எடுத்துகிட்டு தாலியை நல்லா சுத்தமாக கழுவி அப்பா கிட்டே கொடுத்துட்டு புடவையும் எடுத்து கொடுத்துட்டேன். பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நைட்டுக்கு தோசை. இது வந்து உளுத்தம்பருப்பு தோசைங்க. உளுத்தம்பருப்பு தோசை வந்து நம்ம சேனலில் நான் நேற்று விலாக்லேயே வந்து ரெடி பண்ணியிருப்பேன். அப்புறம் மதியம் ஒரு சாதா குழம்பு செஞ்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதாங்க அந்த குழம்பு. ஆனால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க, பரவாயில்ல. நான் வந்து அப்படியே வேக வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் செம்ம சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்பாவுக்கு வந்து மதியம் கொடுத்துட்டு நான் வந்து என்னை வந்து எடுத்து வச்சுக்க சொன்னாங்க நிறைய. நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன், போதும்ப்பான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு பாய் போட்டுட்டு அப்புறமா படுக்க ஆரம்பிச்சிட்டோம். பசங்க வந்து ஈவினிங்கே ஒரு 6 மணி போல் அவங்களோட டியூஷன் பட்டமெல்லாம் படித்து முடிச்சிட்டாங்க. நான் வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு சாமி நாளைக்கு வந்து விரதம் அப்படின்றதுனால வியாழக்கிழமை, அதனால் எல்லா பாத்திரம்லாம் கழுவிட்டு துணியெல்லாம் சட்டி பிடிக்கிற துணி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து துவைச்சி காய வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வீட்டில் வந்து அதுக்குள்ளே பசங்க பாயெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அப்பா வந்து இப்போ வீட்டிலே படுத்துக்கிறதுனால எங்கள் மாமியார் வந்து இங்கே படுத்துக்கிறாங்க. எங்கள் நாத்தனாரோட பையன் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் நைட்டுக்கு தூங்கும்போது சின்ன பையன் தூங்கினோடனே அவனை அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு பெரிய பையன் வந்து பக்கத்தில் படுத்துட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.